ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே இந்த கதையை பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்ஸ்லேயே நம்ம படத்தோட ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினுக்கு அவங்க மாமா பையனே கல்யாணம் பேசி வைக்கலான்னு சொல்லிட்டு டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ கல்யாணத்தை பற்றி ஹீரோயினோட அம்மா அப்பா ஹீரோயின்ட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அம்மா அப்பா என்னடா இவ சொல்ல போகிறான்னு சொல்லிட்டு ஷாக்கிங்காக உட்காந்துருக்க, நான் ஒரு லெஸ்பியன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி லெஸ்பியன்னா பொண்ணும் பொண்ணும் பையனும் பையனும் ஒன்றா இருக்கிறது தான். அது அவங்க அம்மா அப்பாவுக்கு புரியல, என்னடி லெஸ்பியன்னான்னு கேட்க அவங்க வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எனக்கு ஒரு பொண்ணை தான் பிடிச்சிருக்கு, நான் அவளே கல்யாணம் பண்ணிக்க போகலான்னு இருக்கேன், எனக்கு இந்த மாப்பிள்ளை வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு தலையில் குண்டை தூக்கி போட்ட மாதிரி இருக்குது. என்னடி இப்படி சொல்கிற, வெளில ஊர் உலகத்துலலாம் என்ன சொல்கிறது, சொந்தக்காரவங்களாம் ஏன் கல்யாணத்தை நிறுத்துனீங்கன்னு கேட்டால் என் பொண்ணு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறான்னா நான் சொல்ல முடியும், எப்படி இதெல்லாம் சொல்ல முடியும், அதெல்லாம் கிடையாது, நீ இவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல, நீங்கள் இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நானும் அவளும் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோன்னு சொல்ல உங்கள் அம்மா அப்பாவுக்கு இன்னும் பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. இதை கேட்ட ஹீரோயின் அம்மா இன்னும் டென்ஷன் ஆகி ஹீரோயினை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. நீ ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணியிருந்தா கூட சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம், இப்படி எங்கள் மானத்தை வாங்கிட்டேடின்னு சொல்லி அடிச்சுக்கிட்டு இருக்க ஹீரோயினும் அம்மா இப்போ நான் ஒரு பையனை லவ் பண்ணாது தானே உனக்கு பிரச்சனைன்னு கேட்க ஆமாடின்னு சொல்ல, அப்போ நான் ஒரு பையனை தான் லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு பெரிய ஷாக்கிங்கு. ஹீரோயின் டேரெக்டாக அவங்க அம்மா அப்பா கிட்ட வந்து நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா கண்டிப்பாக அவங்க பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் சைக்காலஜி படி ஃபஸ்ட்டு ஒரு மோசமான விஷயத்த சொல்லிட்டு இதுக்கு அது பெட்டர் இல்லைன்னு சொல்லி இவங்களை ஒத்துக்க வச்சுட்டாங்க. ஹீரோயின் அவங்க அம்மா அப்பா கிட்ட சம்மதம் வாங்கிட்டாங்களா, அடுத்த உடனே அவங்க லவ் பண்ணுற பையனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எப்படியோ பேசி எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்க வச்சுட்டேன். ஹீரோக்குமே இதை கேட்டு பயங்கர சந்தோஷம். எங்கள் வீட்டில் ஆல்ரெடி எப்போ லவ்க்கெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க, உன்னை தான் பார்க்கணும் பார்க்கணும்னு எங்கள் அம்மா ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, அதனால் நீ நாளைக்கு வந்துரு, நம்ம வீட்டில் போய் நம்ம அம்மா அப்பாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹீரோவும் சொல்கிறாரு. இப்போ ஹீரோயின் ஹீரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ ஹீரோவோட அம்மா அப்பாலாம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருக்காங்க ஹீரோவோட ஃபேமிலியில். அப்போ ஹீரோவோட அம்மா வந்து ஹீரோயின்ட்டு கேஷுவலாக பேசிக்கிட்டு இருக்கப்போ உங்கள் அம்மா பேர் என்னப்பா, அப்பா பேர் என்னன்னு விசாரிக்க ஹீரோயினும் அவங்க அம்மா பேரை சொல்கிறாங்க. அம்மா பேரை சொன்னோடனே ஹீரோவோட அம்மா ஃபேஸில் பயங்கர ரியாக்ஷன் மாறுது. சரி உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்க இன்னும் அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுது. அதுக்கப்புறம் ஹீரோ பேசுகிறாரு, அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களையெல்லாம் அத்தை மாமான்லாம் இவளுக்கு கூப்பிட விருப்பம் இல்லை, அம்மா அப்பான்னு கூப்பிடணுன்னு தான் ஆசைப்படுறா அப்படின்னு சொல்ல செத்த இருப்பான்னு சொல்லிட்டு ஹீரோவோட அம்மா ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே போயிட்டு ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. இவங்க தானம்மா உங்கள் அம்மா அப்பான்னு கேட்க, ஆமாம் ஆண்டி எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்க, என்னோட அக்கா தான் உங்கள் அம்மா, நீ எனக்கு வந்து அம்மா அப்பான்னு கூப்பிடணும்லாம் ஆசைப்படுறது கிடையாது, உண்மையிலே நீ என்னை அம்மா அப்பான்னு தான் கூப்பிடணும், நான் உனக்கு பெரியம்மா, அவர் உன்னோட பெரியப்பா, நீ லவ் பண்ணுறியே ஹீரோ அவன் உனக்கு அண்ணன் முறமான்னு சொன்னோன்னே ஹீரோயின் முகத்தில் பயங்கர ஷாக்கு. ஹீரோக்கு அதுக்கு மேலே. ஆக்சுவலி ஹீரோயினோட அம்மா லவ் பண்ணி ஓடி போய் கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி சைடு டச் இல்லாமல் இருந்திருப்பாங்க. இதனால ஹீரோயினுக்கு அவ்வளோவா சொந்தக்காரவங்களை பற்றின எந்த விவரமே தெரியாது. இவங்க அண்ணன் இவங்க சொந்தக்காரன்னு யாருமே தெரிஞ்சு லவ் பண்ணல. இல்லை, இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா, ஹீரோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி தெரியுமா ஹீரோயினை மீட் பண்ணார்? ஹீரோயினுக்கு சின்ன வயசுலேயே அவங்க மாமா பையனை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஹீரோயினுக்கும் அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல துளி கூட விருப்பமே இல்லை. அவங்க யதார்த்தமாக ஒரு நாள் பப்புக்கு போகிறப்ப அந்த பப்பில் வந்து கப்புள்ஸ் மட்டும்தான் உள்ளே போக முடியும்னு ஒரு சுச்சுவேஷன். இவங்க கூட வரேன்னு சொன்ன ஒருத்தர் வராதனால என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ தாங்க ஹீரோ பார்த்துருப்பாங்க. ஹீரோ வந்து நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா மேடம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பப்புக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் நல்லா பழக ஆரம்பிச்சிருப்பாங்க. போக போக தான் தெரியுது ஹீரோ யாருன்னு. ஆக்சுவலி இவங்க ஒரு மாமா பையனை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க இல்லையா, ஃபேமிலி சைடு ஹீரோயினுக்கு மாப்பிள்ளையா. மாப்பிள்ளை ஹீரோயினை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க எப்படி எல்லான்னு சொல்லிட்டு விசாரிக்கிறதுக்காக ஹீரோயின் மேலே உள்ள சந்தேகத்தின் பேரில் ஒரு டிடெக்டிவை ஃபிக்ஸ் பண்ணி அவங்கள வாட்ச் பண்ண வச்சுருப்பாரு. அந்த டிடெக்டிவ் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோ தான். ஹீரோ ஃபஸ்ட்டு டிடெக்டிவாக தான் ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருப்பாரு. இவங்க கூட பழக பழக இவங்களுக்கு இவருக்குமே உண்மையான காதல் வந்திருக்கும். அதுக்கப்புறமா தான் ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்போ பேரண்ட்ஸ் சைடும் பேசி இப்போ தான் உண்மை தெரியுது, ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினுக்கு அண்ணன் முறைன்னு சொல்லிட்டு. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே எதிர்பார்க்கல. ஸோ திடீர்னு லவ் பண்ணவங்க வந்து அண்ணன் தங்கச்சின்னு தெரிஞ்சு என்ன பண்ண முடியும், அவங்களால அதை விட்டு வெளிலையும் வர முடியலை. ரெண்டு பேருமே உயிருக்கு உயிராக லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா. அதனால் வீட்லேயே ரெண்டு பேரும் முடங்கி கிடைக்கிறாங்க. இவங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, இந்த சாஸ்திர சம்பிரதாயம் ஃபேமிலி எல்லாத்தையும் மீறி ஓடி போய் எங்கேயாவது நிம்மதியாக வாழ்கிறது. இன்னொன்று, இவங்க ரெண்டு பேரும் இறந்து போகிறது. இவங்க சூஸ் பண்ணுற முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் சூசைட் பண்ணி இறந்துக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீடியோ காலில் ஆன் பண்ணி ரெண்டு பேருமே கழுத்தில் கத்தி வச்சு கட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சீனோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ இவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது. ஆக்சுவலி இவங்க பேரண்ட்ஸ் வந்து சொந்த பந்தம்லாம் வேணான்னு உதறி தள்ளிட்டு தனியாக இல்லாமல் அதுக்கப்புறமா போய் ஃபேமிலியோட மிங்கிளாக இருந்திருக்கலாம். குழந்தைங்களுக்கு அவங்களோட சொந்தங்களை யார் யாருன்னு அறிமுகப்படுத்தி இருந்திருக்கலாம். அது ஒன்று மிஸ்டேக்கு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பிரிய முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு இவங்க உயிரை பணையம் வைக்காமல் எல்லாரையும் எதிர்த்து இவங்க ஒன்றா வாழ்ந்திருக்கலாம். அது இவங்க தப்பு, இவங்க தவறான முடிவு எடுத்தது. ஸோ இந்த கதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கதையை எடுத்து பேசினேன். இந்த கதை எதில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹாட்ஸ்பாட்னு ஒரு மூவி வந்திருக்கும். அதில் இருக்க ஒரு சின்ன பார்ட்டோடு தான் இது. அதே மாதிரி இன்னொரு கதை ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட இன்னொரு சேனல் லிங்க்கும் இருக்குது. அந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much.